அண்ணா, ஆயிரம் மலர் எடுத்து அத்தனையும் சரந்தொடுத்து மாலையுடன் ஓடி வந்தேன் வைகுந்தவாசா பாவை கருள் புரிவாய் ஐயா. ஆயிரம் மலர் எடுத்து அத்தனையும் சரந்தொடுத்து மாலையுடன் ஓடி வந்தேன் வைகுந்தவாசா பாவை கருள் புரிவாய் ஐயா. கோடி பக்தர்கள் நெஞ்சில் குடியிருக்க கோவில் கட்டி, கோடி பக்தர்கள் நெஞ்சில் குடியிருக்க கோவில் கட்டி, கோமகனே உனை மறவேன் வைகுந்த வாசா பாவை கருள் புரிவாய் ஐயா. அண்ணா, உன் தங்கை போகவதி வணங்குகின்றேன் அண்ணா.
அம்மா மங்களம் பேரகம் நம்மணி மாநில மீதில் மங்களம் பேரகம் அம்மானே. அம்மா மங்களம் பேரகம் நம்மணி மாநில மீதில் மங்களம் பேரகம் அம்மானே. தங்கையே போது வந்தாய் இன்பமுடன் சொல்லுவாய். தங்கா வாழி வாழி நீடூழியாக வாழ்ந்திருக்க வேண்டும்.
அண்ணா, அவ்வாறே ஆகட்டும் அண்ணா.
ஆமாம், நம்முடைய தங்கைமார்கள் அனைவரும் முகமலர்ச்சியோடு என்னோடு வார்த்தை ஆடிக்கொண்டிருக்கீங்க.
ஆமாம், உண்மைதான் அண்ணா.
நம்முடைய தங்கை மின்னலொளியானவள் ஏனம்மா தனிமையாக நின்று புலம்பிக் கொண்டிருக்கிறது?
மின்னலொளியானவள் அழைத்து கேட்டு பாருங்கள் அண்ணா.
அப்படியா, நீ சென்று வா.
ஆமாம் அண்ணா, ஆகட்டும் அண்ணா.
அம்மா ஏன் இல்லை, அம்மா ஏன் இல்லை, தங்கா நீ ஏன் இல்லை, மின்னலொளி ஏன் இல்லை, துக்கம் கொண்டாய்.
என்னுடன் பிறந்த தங்கா. அம்மா ஏன் இந்த, அம்மா ஏன் இந்த தங்கா, நீ ஏன் இந்த மின்னல் ஒளி ஏன் இந்த துக்கம் கொண்டாய் என்னுடன் பிறந்த தங்கா. ஊர் என்ன கமல கண்ண, ஊர் என்ன கமல கண்ண, அம்மா நான் இருக்கும் போது எல்லா கஷ்டமும்.
துக்கம் கொண்டாய் அவன் என்னோட
தங்கா மின்னலொளி, உனக்கு யாரால் இன்னல் நின்றது?
அண்ணா
ஏன் அம்மா தனிமையாக நின்று புலம்பிக் கொண்டிருக்கிறாயே? உன்னுடைய தமையன் வந்திருக்கிறேன். உன்னுடைய கஷ்டத்தை என்னிடத்திலே முறையிட்டால் உன் கஷ்டத்தை நான் தீர்த்து வைக்கிறோமா?
அண்ணா, என் குறை நான் என்னன்னா சொல்லுவேன்? ஏழுமலை மீத மந்த, ஏழுமலை மீத மந்த கோவிந்த கண்ணா, வைகுந்த கண்ணா, எம்பெருமான் காருமையா கோவிந்த கண்ணா.
ஏழுமலை மீதமந்த
கண்ணா கண்ணா கருமையா வைகுண்ட கண்ணா
அண்ணா ஏழுமலை மீத மந்த, ஏழுமலை மீத மந்த கோவிந்த கண்ணா, வைகுந்த கண்ணா, எம்பெருமான் காருமையா கோவிந்த கண்ணா.
ஏழுமலை கண்ணா கோபால கண்ணா கருமையா
அண்ணா அருகு பாடாரு மாலை, அருகு பாடாரு மாலை கோவிந்த கண்ணா, வைகுந்த கண்ணா, ஆடேரி வேலுமாலை வைகுந்த கண்ணா. ஆடேரு மாலை.
தங்கா அம்மா கடுத போலம்ப வேண்டாம் தங்கையாரே, என் தங்கையாரே, நான் உன்னை ஆதரிப்பேன் தங்கையாரே.
தங்கையாரே தங்கையாரே,
நான் உன்னை ஆதரிப்பேன்.
அம்மா அழுத போல் அம்மா வேண்டாம், அழுத போல் அம்மா வேண்டாம், தங்கையாரே என் தங்கையாரே, நான் உன்னை ஆதரிப்பேன் தங்கையாரே.
அழுத
தங்கா, உனக்கு நேர்ந்த கொடுமையை என்னிடத்திலே முறையிட்டால் உன் கஷ்டத்தை நான் தீர்த்து வைக்கிறேம்மா.
சொல்றேன்னா, எனக்கு திருமணமாகி ஒன்பது வருட காலமானது. மாலையிட்ட மணாளர் வரவில்லை. தந்தையே என்னுடைய கணவர் வர வேண்டும், என்னை கூட்டி செல்ல வேண்டும், அதற்குண்டான ஏற்பாடு நீ தான் செய்யணும்னு சொன்னேன். அம்மா, அரணை குறித்த ஐதான சிவபூஜை நாற்பத்தி எட்டு நாள் நீ செய்தார், உடைய கணவர் வருவார், உன்னை கூட்டி செல்வார் என்று தந்தை தெரிவித்தார். அண்ணா, தந்தை வார்த்தை கேட்டு அரகரா சிவசிவா என்று ஐந்து மந்திரத்தை அருமையோடு உச்சரித்தேன். மேகலோகத்திலே பூஜை முடிய பதினைந்து நாய் இருக்கிறது. அதற்குள்ளாக என்னுடைய கணவர் உன்னுடைய மைத்துனர் ஓடி வந்தார். பூஜையில் நான் இருக்கும் போது சிவாலிங்கத்தை பாதார விதத்தில் வைத்தார். பிரகதாபத்தால் ஓடி வந்து என்னை கட்டிப்பிடித்தார். எனக்கு கோபம் பிறந்தது. நான் பிடித்தள்ளினேன். நான் பிடித்து தள்ளிய காரணத்தினாலே ஆசரவாசருக்கும் சம்பத்திலே பட்டு நெற்றியில் காயமா போச்சுன்னா. அண்ணா, அடி பாவி மின்னல் ஒளி வீராதி வீரனான் வில்லால் என்று பெயர் பிடித்தவன் ஒரு பெண்ணாக பிடித்தால் நீ பிடித்து தள்ளிவிட்டாயே, இதோடு முகத்தில் விழிக்க மாட்டேன் என்று வெள்ளை சேலடித்து விதவி கோலத்தில் காட்சியளிக்க வேண்டும் சாபத்தை கொடுத்து சென்று விட்டார் அண்ணா.
நெற்றியில் காயம்பட்டதினால் தங்கா, மீண்டும் என்றைய தினம் எனக்கு முப்பத்தி ரெண்டு லட்சணம் தோற்றமளிக்கிறதோ அன்றுதான் உன்னை சேர்வேன் என்று என் மீது சத்தியம் வைத்து சென்றிருக்கிறான். இதானமா நடந்தது.
அதானே நடந்தது அண்ணா.
நீ அழ வேண்டாம்,
எப்படியோ என்னுடைய கணவரோடு நீ சேர்த்து வைக்கணும்.
கண்டிப்பா சேர்த்து வைக்கிறோமா.
உங்களால முடியல என்னை கூட்டியாவது வச்சு அனுப்பிச்சிருந்தேன் என்ன.
ஏமா சொல்ல மாட்டீங்க? கண்டிப்பாக உன்னுடைய கணவனோடு உன்னை சேர்த்து வைக்கிறேன், நீ போய் வாம்மா.
ம், எனக்கு அது போதும்.
தங்கா வா. தங்கா, நம்முடைய தங்கை மின்னொளியானவள் உங்கள் கணவன் அர்ஜுனனால் மனம் உடைந்து தாதி கலங்கி அழுது கொண்டிருக்கிறது.
அண்ணா. ஆ ஆமா. ஆ ஆமாம் அண்ணா.
உங்கள் கணவனோடு மீண்டும் மின்னலொலியை சேர வைக்க வேண்டும் என்றால் நீங்களெல்லாம் எனக்கு ஒரு உதவி செய்யணுமா?
ஆ ஆ என்ன உதவி செய்ய வேண்டும் அண்ணா?
அருமை அந்தன் தங்கையாரே என் அருகே வாருங்க.
அருமையங்கள் தங்கையாரே அருகே
அம்மா அருமை அந்தன் தங்கையாரே என் அருகே வாருங்க. உங்கள் அண்ணன் சொல்ல வார்த்தை தன்னை அன்பாய் கேளம்மா. உங்கள் அண்ணா சொல்லும் வார்த்தை தன்னை அன்பாய் கேளம்மா. அம்மா பாசமுள்ள தங்கையாரே பக்கம் வாருங்க. அம்மா பாசமுள்ள தங்கையாரே என் பக்கம் வாருங்க. உங்களை நான் சொல்லும் வார்த்தை தன்னை அன்பாய் கேளம்மா. அன்பாய் கேளம்மா. தங்கா,
அண்ணா.
உங்க மின்னொலியால் மனமுடைந்த அர்ச்சுனன் அனவன் மீதமுள்ள மனைவிமார்கள் ஏன்னா உங்க இல்லத்திற்கு உங்க வீட்டுக்கு வந்தாலும் வருவான்.
ஆ ஆ ஆமா, எங்களுடைய கிரகத்திற்கு வந்தாலும் வருவார்.
அப்படி அண்ணவன் வந்தால் நீங்கள் ஒருவருமே அவனோடு வா வார்த்தை ஆடக்கூடாது,
ம் ஆ நாங்கள் யாரும் அண்ணவிடத்திலே வாவார்த்தை ஆடக்கூடாது, ஆ
பேசக்கூடாது. நீங்கள் மேக உலகத்திலே எங்கள் தங்கை மின்னொலியானவள் தாதி கலங்கி கொண்டிருக்கிறாள்.
ம் ஆ ஆமா.
நீங்கள் சென்று அவருடைய இச்சை தீர்த்து வாருங்கள் என்று நீங்கள் அனைவரும் ஒரு மனதாக சொன்னால் கண்டிப்பாக என்னால் சேர்த்து வைக்க முடியும்.
ம் ஆ ஆ அப்படியே நானும் என்னுடைய தங்கைகளும் எங்களுடைய கிரகத்திலே எங்களுடைய பதியானவர் வந்தார் அன்னவரிடத்திலே வாவார்த்தை ஆட மாட்டோம். நாங்கள் யாரும் அன்னவரிடத்திலே கிரகத்திலே சேர்க்க மாட்டோம். மேக உலகத்திற்கு சென்று மின்னல்களை சென்று பார்த்துவிட்டு வாருங்கள் என்று நாங்கள் அனைவரும் சொல்கிறோம் அண்ணா.
நம்முடைய தங்கைமார்கள் அனைவருக்கும் நான் சொன்னதாக இந்த கருத்தை அனைவருக்கும் சொல்லிடுமா?
ம் ஆ அனைவருக்கும் சொல்லிவிடுகிறேன் அண்ணா.